இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது எப்படி என்பதை குறித்து நாம் வேதத்தின் அடிப்படையிலே தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் கர்த்தருடைய வசனத்தின்படி பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் நாம் கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டும் என்று பரிசுத்த வாக்கியங்கள் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இதற்கு ஆதாரமாக பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது 1 முதல் சில வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொன்னார். ஒரு பட்டணத்தில் ஒரு நியாயாதிபதி இருந்தான். அவன் தேவனுக்கு பயப்படாமலும் மனுஷரை மதியாமலும் இருந்தான். அந்த பட்டணத்திலே ஒரு விதவை இருந்தாள். அவள் தனக்குண்டான உபத்திரவத்தை அல்லது தன்னுடைய எதிராளி தனக்கு விரோதமாய் செய்கின்ற காரியத்தை குறித்து அந்த நியாயாதிபதியினிடத்திலே சொல்லிக்கொண்டே இருந்தாள். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, வெகு காலம் வரைக்கும் அந்த விதவைக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று அவனுக்கு மனம் இல்லாதிருந்தது. என்றாலும் அவள் ஓயாமல் அவனை அலட்டி கொண்டபடியினாலே இந்த விதவைக்கு ஒரு நியாயம் செய்ய வேண்டும் என்று தன் மனதிலே எண்ணிக்கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, அந்தப்படியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய விஷயத்திலே நீடிய பொறுமையாயிருந்து நாம் கேட்டதை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார் என்று வார்த்தை சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படியாய் நான் நீடிய பொறுமையோடு கூட காத்திருக்க வேண்டும். அந்த காத்திருப்பிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் நான் காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் நான் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து அவரை நோக்கி கேட்கின்ற பொழுது ஆண்டவர் தம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே உங்களை பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபோது, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கின்ற போது பரம பிதாவினிடத்தில் நீங்கள் கேட்டுக்கொள்வதை அவர் உங்களுக்கு கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? குறிப்பாக பரிசுத்த ஆவியானவரை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நீங்கள் பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருங்கள். ஆண்டவரை நோக்கி கேளுங்கள், அவர் உங்களை நிரப்புவார். நீங்கள் எஜமானுக்கு உபயோகமான, எஜமானுக்கு பிரயோஜனமான ஒரு பாத்திரமாய் மாறிவிடுவீர்கள். உங்களை காண்போர் உங்களிலே இயேசுவை காண்பார்கள். தேவனுடைய ராஜ்யம், பரலோக ராஜ்யம் மகிமைப்படும். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுபவங்களை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.